இப்ப கமெண்ட்ல அவ்வளவு சவப்பட்டியா போடியா எனக்கு. ஏ பேதியில போறவனால எதுக்கு சவப்பட்டியா போடுறிய? ஏ தலையில அடி, தலையில அடி, தலையில அடிங்களா எனக்கு. ஒரே சவப்பட்டி, நான் செத்தா போயிட்டேல பேதியில போறவனுளா. ஏலா ஏன் நாரப்பயில இது வழங்காது. ஏலா வாட்ஸ்அப்ல அவ்வளோ பால் மாடு பால் மாடுன்னு போடுறீல, உங்களுக்கு பேதி எடுக்க இதுக்கெல்லாம் விளங்காதவனுளா? என்ன சித்திரவதை பண்றீங்களா? ஏன் நாரப்பயிலவளா? நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், வாட்ஸ்அப்பை திறக்க முடியல. இப்போ ஒருத்தன் போன் போட்டான், கறவை மாடு மூணு காளை மாடு ஒண்ணுங்க போனை போட்டுக்கிட்டு. ஏலா ஏலா உங்களுக்கு இப்படி வேண்டாத வேலை, எதுக்குல ஒரே கறவை மாடு கறவை மாடுன்னு போன் போட்டு பாடுறியே செத்த பயலோடா. நண்பர்களே, நான் சாவ போறேன்னு போட்டிருந்தேன். அதுல ஒருத்தன் கேட்டிருக்கான், தலைவரே பாட கட்டுறது ஏன் செலவுன்னு கேட்டிருக்கான். ஏலா ஆமால வந்து கட்டில பாட கட்டுறதுக்கு தயாரா தானே இருக்கே, வழங்காதவங்கள செத்த பயலோலா. ஏல நானே உடம்பு சரியில்லாம ஒரு வாரம் வீடியோ போடல. அதுல கேட்டிருக்கான், தலைவரே நீங்க ஒரு வாரம் வீடியோ போடல, உங்களுக்கு வாயில வேலை அதிகமானு கேட்டிருக்கான். நார பயில என்னல வாயில வேலை அதிகம்? எல்லாம் அதிகம் தான், சாப்பிடுறதெல்லாம் வாயில தானே சாப்பிடுறோம். செத்த பயலோலா. ஊரெல்லாம் கள்ள புருஷன் வச்சிருக்கான் ஜே கே முத்து. ஏடா ஆமால நான் கள்ள புருஷன் வச்சிருக்கேன். ஏன்னா நீங்களும் கள்ள புருஷன் தான். ஏன்னா நீ எனக்கு கள்ள புருஷன் தானே. நார பயலுவலா. நானும் கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு செத்த பயலுவ. ஏலா ஏன் நார பயல, ஏன் நவீன முத்து, ஏன் விளங்க வந்து பொம்பளை வேஷம் போட்டு விட்டு என்ன இப்படி ஆட வச்சிருக்கேன், எதுக்கு செத்த பயல? ஏன்னா வெளியே போக முடியல, கேவலமா இருக்கு எனக்கு நார பயலுலா.